பொதுவாகவே அரசியலையும் சினிமாவும் ஒன்றா கலக்காதீங்க ஒன்றா கலக்காதீங்கன்னுவாங்க வந்து. ஆனால் இன்னைக்கு அரசியலே வந்து சினிமாக்காரர்கள் தாங்கப்பா ஆண்டுகிட்டு இருக்காங்க, சினிமாக்காரர்கள் தான் முதல்வராக இருக்காங்க அப்படின்ற ஒரு பக்கம் இருந்தால் கூட, விஜய் விவகாரத்தை கூட பார்த்தீங்கன்னா அவர் நடிச்சிருக்க கடைசி படம் jana nayagan. அதை தாண்டி அரசியலில் பெரும் புயலாக ஒரு பக்கம் வந்துக்கிட்டு இருக்காரு, தொடர்ச்சியாக போயிட்டு இருக்கு. சரி, அரசியல் காரணமாக விஜயோட கடைசி படம் ஜனநாயகனுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருமா? இது பிரச்சனை கொடுக்கறது நியாயமா? இந்த படத்தை தடுக்கிறது எந்த விதத்துல முறை? இந்த மாதிரியான கேள்விகள்லாம் இருக்குது. அதுதான் சொல்லுவோம், அரசியல் அரசியலாக பாருங்க, சினிமாவை சினிமா பாருங்க அப்படின்னு. நாங்கள் விட்டுருவோமாங்க? ஒரு கூத்தாடி அவர் எப்படி வந்து முதல்வர் நாற்காலிக்கு ஆசைப்படலாம்? ஏன் இல்லையா? அதுக்கு முன்ன கூத்தாடிகள்லாம் முதல்வரா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தால் கூட ரைட்டு. அரசியலில் நான் சொல்றது தான் வந்து சண்டையோ சச்சரவோ அடிதடியோ நமக்குள்ளேயே இருந்துக்கணும். புதுசா ஒருத்தர் உள்ள வரக்கூடாது, புதுசா வந்து பூமன் ஆகக்கூடாது. அப்படி ஒரு பூமன் ஆனவர் தான் விஜய். அதுதான் எல்லாராலையும் தாங்க முடியல, எல்லாராலையும் தாங்க முடியல. நாம இது அதுன்னு பிரிச்சு வைக்கல. சரி, ஓகே, என்ன விஷயம்? விஜய் தொடர்ச்சியா வந்து jana nayagan படம், அந்த jana nayagan படம் ஜனவரி ஒன்பது ரிலீஸ். ஏறக்குறைய இந்த படமே தள்ளி போக போகிறது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வந்தது. காரணம் என்னன்னா, அரசியல் அழுத்தம், இந்த படத்தை வெளியே விடக்கூடாதுன்னு ஒரு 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 சின்ன ஒரு சூழ்ச்சி உள்ள நடந்துகிட்டு இருக்கு. அதை தாண்டி வந்து படம் வந்து இந்த ப jana nayagan டிவிக்கு ஆதரவாக சமகால அரசியல், சமகாலத்தில் அரசியல் நடந்த, தமிழ்நாட்டில் நடந்த சில விஷயங்கள்லாம் டயலாக்காகவும் காட்சிகளாகவும் இந்த படத்துல இருக்க. அப்படி வந்தா அது விஜய்க்கு மைலேஜா மாறும். கூடுமான வரைக்கும் இந்த படத்தை தடுப்போம் இல்லை தள்ளி போடுவோம் அப்படின்னா எவ்வளவு நாள் தள்ளி போட முடியும்? எலெக்ஷன் மே மாசம் அப்படின்னா உங்களுக்கு இன்னும் தள்ளி போட தள்ளி போட அந்த படத்துக்கு தானே இன்னும் பெரிய ப்ரொமோஷன் ஆக போகுது. அந்த படத்துக்கு தான் வந்து அந்த படம் வந்த பிறகு டிவிகேவுக்கு இன்னும் பெரிய ஐப்பா மாறுமே அப்படின்னு இது ஒரு பக்கம் இருக்கும்பொழுது, இல்லை படம் கன்ஃபார்ம் தாங்க, அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையவே கிடையாதுன்னு ஒரு போஸ்டர் ஒன்று வெளியிட்டு இருந்தாங்க. ஜனவரி ஒம்பது கன்ஃபார்ம் அப்படின்னு ஒரு ஃபர்ஸ்ட் சிங்கிள் கூட வந்துடுச்சு. அதை பற்றியும் பேசுவோம் நம்ம வந்து. தளபதி பாட்டு, thalapathy kacheri அந்த சிங்கிள். அதுக்கு முன்னாடி விஜய் யாரு கூட கூட்டணி சாமி, திரும்பவும் கூட்டணியா அப்படின்னா நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு வரேன், கூட்டணின்ற ஒரு விஷயத்தை தாவேக்காலோ அல்லது விஜயோ விஜய் சார்ந்த நிர்வாகிகளோ கட்சி இரண்டாம் கட்ட தலைவர்களோ இப்பொழுது சொல்ல மாட்டார்கள். சொன்னா ஆட்டத்தை கலைச்சிருவாங்க சாமி. கண்டிப்பா ஒரு கூட்டணி இருக்குது. வெளியிருந்து நாம பேசுறோம், வெளியிருந்து மக்கள் பேசுறாங்க, ச அரசியல் விமர்சகர்கள் பேசுறாங்க, பத்திரிகையாளர்கள் பேசுறாங்க, விஜய் கூட்டணி வச்சா நல்லா இருக்கும், கூட்டணி வச்சா நல்லா இருக்கும் போது விஜய்க்கு தெரியாதா? விஜயில் உள்ள கட்சி நிர்வாகிகள் தெரியாதா? இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு தெரியாதா கூட்டணி வச்சா நல்லா இருக்குன்னு? அவங்க வந்து பாத்தீங்கன்னா தனியார் டிடெக்டிவ் ஏஜென்ட்லாம் வச்சு கருத்து கணிப்புலாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. வந்து அது கணிசமான வாக்குலாம் அவங்களுக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்குன்னு ஒரு பக்கம் இருக்கும் பொழுது, கூட்டணின்ற ஒரு விஷயத்தை இப்போ ஓப்பன் பண்ண வேணாம் அப்படின்னு நிர்வாகிகளுக்கு விஜய் சொன்னதாக ஒரு தகவல். அதற்கான காரணம் என்னன்னா, jana nayagan படத்தினுடைய பிஸ்னஸ் பாதிக்கும்.
என்னங்க இது போய் என்ன பிஸ்னஸ் மாதிரிங்கன்னா, கண்டிப்பாக கூட்டணி அப்படின்னா அந்த கூட்டணிக்கு விஜய்க்கு மட்டும் எதிர்ப்பாக இருக்காது, jana nayagan படத்திற்கும் கடு எதிர்ப்பாக மாறும். விஜயை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, தன்னால் ஒரு ப்ரொடியூசர் எந்த விதத்திலும் நஷ்டம் அடையக்கூடாது, தன்னால் ஒரு ப்ரொடியூசர் எந்த விதத்திலும் மன கஷ்டப்படக்கூடாது. ஆரம்பத்துலேருந்தே அதுதாங்க வந்து. ஏன்னா ஒரு எஸ் ஏ சந்திரசேகர் ஒரு இயக்குனருடைய மகனை தாண்டி எஸ் ஏ சந்திரசேகர் ஒரு ப்ரொடியூசர், ஒரு ப்ரொடியூசருடைய மகனாக வந்து விஜய் பார்த்து வளர்ந்துருக்கார். ஒரு தயாரிப்பு இந்த சாதாரண விஷயம் கிடையாது. கேட்டிருப்பார் அவங்க அப்பா பேசுறதுலாம் சின்ன வயசுல ஃபோனில் கேட்டிருப்பார் வந்து, இந்த ஆர்டிஸ்ட் வரலையா, இந்த லொக்கேஷன் கிடைக்கலையா, இவ்வளோ காசை இது உள்ள கொட்டிட்டேனே. சினிமா எடுக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா விஜய் ஒரு இயக்குநர்களுக்கான ஒரு நடிகராகவும் ஒரு தயாரிப்பாளருக்கு ஒரு நடிகராகவும் இருக்கிறது வந்து. காலையில கால் ஷீட் ஆறு மணிக்குன்னா அஞ்சு ஐம்பதுக்கெல்லாம் ஸ்பாட்ல வர்றது வந்து, ஒரு காட்சியை முடிச்சு கொடுத்து தான் போறது வந்து, யாரு கூடயும் பேசாம இருக்கிறதுக்கான காரணம் அதுதான். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு கேவிஎன் ப்ரொடக்ஷன் இந்த படத்திற்காக கிட்டத்தட்ட நானூறு கோடி ரூபாய் அதுல வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. நானூறு கோடி ரூபாய்க்கு வட்டி என்னாச்சு பாருங்க. வந்து அந்த படம் தள்ளி தள்ளி போகுது, இல்ல அரசியல் காரணமாக ஏதாவது பிரச்சனை ஏற்படுகிறது. இப்ப நாம கூட்டணி பேச போய் இந்த கூட்டணி விவகாரம் வெளியே தெரிய போய் jana nayagan படத்துக்கு குறிப்பாக அந்த படத்தினுடைய ப்ரொடியூசருக்கு ஏதாவது வந்து பாதகமாக போகுது, நடிச்சு கொடுத்துடணும், நல்லபடியா படம் ரிலீஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம அரசியலை வச்சுப்போம். விஜய் அடக்கி வாசிக்கிறதுக்கு காரணமே வந்து ஜனவரி ஒன்பது வரைக்கும் தாங்க, அந்த படம் வர்றதுக்காக தான். அதன் பிறகு ஒரு சூடு பிடிக்கிற ஒரு அரசியலை தொடுவோம் அப்படின்னு. இது ஒரு பக்கம் இருக்கும்பொழுது இந்த தளபதி கச்சேரி இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் அதனுடைய வியூஸை பற்றி தொடர்ச்சியாக அஞ்சு ஆறு நாளாக சோசியல் மீடியாவில் கடுமையான விமர்சனம். அது சாதாரண விமர்சனமே கிடையாது. ஏன்னா அந்த பாட்டு ரிலீஸ் ஆனோடனே நாமளே கூட பேசியிருந்தோம், அந்த பாட்டோடைய வியூஸ் ஒரு மணி நேரத்தில் அப்படி எவ்வளோ வந்தது, ரெண்டு மணி நேரத்தில் எவ்வளோ வந்ததுன்னு. அதுக்கப்புறம் அந்த வியூஸ் வந்து டவுன் ஆகி போய் சட சடன் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி நாலு மில்லியன் வந்த உடனே சோசியல் மீடியாவில் விவாதம், சாமி இது ஒரிஜினல் கிடையாது, இது வந்து மக்கள் பார்த்து வந்த வியூஸ் கிடையாது, இது பூஸ்ட் பண்ணியிருக்காங்க, இதுக்காக சில கோடிகள் செலவு பண்ணியிருக்காங்க, அப்படிலாம் பண்ண முடியுமா அப்படின்னா அதெல்லாம் பண்ணலாம் சாமி, துட்டு இருந்தா எது வேணாலும் பண்ணலாம். விஜய்க்கான மவுஸ் குறைஞ்சி போச்சு, அதுவும் சினிமாவில் குறைஞ்சி போச்சு. கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய் மீது மக்கள் கடும் அது அதிருப்தியில் இருக்காங்க, வெறுப்புல இருக்காங்க. அந்த வெறுப்போட வெளிப்பாடு தான் இந்த jana nayagan படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்கு யாருமே பார்க்கல, அவங்க பாட்டும் பூஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பராசக்தி படத்தினுடைய ஒரு பாடல் வந்தது, அவங்களது ஒரு வியூஸ் போயிருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் வியூஸ்ன்னு போட்டு வச்சுக்கிறாங்க. ஏங்க வந்து அதுக்கு ஒரு பக்கம் விஜய் ரசிகர்கள் கண்டிப்பாக இப்போ அவங்க கையில் துப்பாக்கி கொடுத்தது தப்பா, நீங்கள் எப்படி இந்த வார்த்தையை போடலாம், இது வரைக்கும் போட்டதே கிடையாது அது மாதிரி யாரும் வந்து, அதுவும் ஆர்கானிக் அப்படின்ட்டு வந்து போல்டாக வந்து அதில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அப்போ அது மட்டும் தான் ஆர்கானிக் வியூஸ். நான் எங்கள் படம் வந்து எங்கள் பாட்டு வந்து பூஸ்ட் பண்ணதா, துட்டு கொடுத்தது பண்ணதா, இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது சில சோசியல் மீடியாவில் உள்ள நண்பர்கள் அன்றைக்கி நேற்று விவாதம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு என்ன அவங்க சொல்கிறாங்கன்னா, யூடியூப் சேனல்லே பார்த்தீங்கன்னா முதல்ல கட கடகடன்னு அந்த வியூஸ் போகும்பொழுது கொஞ்சம் அதை நிப்பாட்டி வைப்பாங்க. எல்லாமே ஏஐ தானே வச்சு இது உண்மையிலே ஆர்கானிக்காக வருதா, இல்லை மேனுவலாக மக்களாக பார்க்குறாங்களா, இல்லை உண்மையிலே பூஸ்ட் பண்ணுறாங்களா அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகுதான் அந்த வியூஸை வந்து அதிகப்படியாக ரிலீஸ் பண்ணும். அப்படிதான் வந்திருக்குது. விஜய்க்கான மவுஸ் என்னைக்கும் இருக்குது, அதில் மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாதுன்னு அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. சரி, jana nayagan என்னையா கதை சொல்ல போகுது அப்படின்னா, வழக்கம் போல ஒரு தெலுங்கு படத்துடைய ரீமேக்குன்றாங்க. நான் திரும்பவும் சொல்றேன், அந்த ரீமேக்கை அப்பட்டமாக விஜய் எடுப்பதற்கு அவருடைய கடைசி படம் இதுவல்ல. திரும்பவும் சொல்றேன், அது அதுவும் எலெக்ஷன் நேரத்தில் அந்த படத்தை விட வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். அது அசல் அக்மார்க் ஒரு கமர்ஷியல் படங்க, அதை எதுக்கு விஜய் வந்து பண்ணணும்? வேணா அதனுடைய ஒரு ஒரு சின்ன ஒரு லைனா ஒன்று இருக்கலாம். கண்டிப்பா இது அரசியல் பேசக்கூடிய படமாக இருக்கும், கடுமையான அரசியல் பேசக்கூடிய படமாக இருக்கும், பஞ்சு டைலாக் இருக்கும், பார்ப்போம். சரி, கூட்டணி விவகாரம் தனித்து தான் நிற்க போறாரா? நாம போய் இந்த போன இதுல பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை தவிர அதிமுகவில் உள்ள அத்தனை பேரும் வந்து விஜயை போட்டு புழக்க ஆரம்பிச்சிட்டாங்க, விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு விஜய் ஒரு பக்கம் வந்து திமுகவுக்கு எதிராக நேரடியாக குறிப்பிட்ட கட்சி பேருன்னு இந்த அறிவு திருவிழான்னு அதுக்கு வந்து ஒரு பெரிய நீண்ட பதிவு ஒன்று போட்டிருந்தார், பக்கம் பக்கமாக போட்டிருந்தாரு. அதுல முக்கியமான ஒரு விஷயமா வந்து பவள விழா பாப்பானி பாசாங்கு காட்டல் ஆகாது பாப்பானி அப்படின்னு எடுத்து ஒரு புது ஆத்திச்சுவடியை வந்து அதுல போட்டு இது பண்ணியிருக்காரு. கடுமையா மறுபடியும் கட்சி பேரை சொல்ல, ஏன் எங்களை தான் எதிர்க்கிறது உங்களுக்கு பெரிய இதுவாக இருக்குது, ஒவ்வொரு நாளும் நீங்க தூங்கி எழுந்துக்கும் போதெல்லாம் எங்க கட்சியை தான் நீங்க எதிர்க்கணும், எங்க கட்சிக்கு தான் விமர்சனம் சொல்லணும், அது யோசனை பண்ணிக்கிட்டே தான் நீங்க எழுந்துப்பீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் கட்சி பேரை குறிப்பிடாமலே சொல்லியிருக்காரு. அது ஆளும் திமுக கட்சி தான் அப்படின்னு. கொள்கை எதிரி அரசியல் எதிரி ஒரு பக்கம் இருக்கும் பொழுது விஜயே பி பிஜேபியோட பி டீம் தான் சாமி அவர் நடிக்கிறாரு அப்படின்னு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் பொழுது, இல்லைங்க விஜயுடன் காங்கிரசார் ஒரு ரகசிய கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை நடந்தாச்சு. ராகுல் காந்தி மிக மிக ஆர்வமாக விஜய் கூட்டணிக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. அப்ப திமுக இருந்து வெளியே போயிடுவாங்களா அப்படின்னா வெளியே போயிடுவாங்க, அதற்கான மாற்று ஏற்பாடுகள்லாம் திமுக பண்ணியிருக்காங்க அப்படின்னு. திமுக வச்சு தானே காங்கிரஸ்க்கே தமிழ்நாட்டுல பலம், இவங்க போயிட்டு அப்படி ஒண்ணும் இது கிடையாது, லாஸ் வந்து அவங்களுக்கு தானே. இன்னும் விஜய் கூட சேர்ந்தா ராகுல் காந்தி விரும்புவது என்னன்னா, ஒரு இளைஞர் பட்டாளத்தை பெருமளவில் வைத்திருக்கக்கூடிய ஒரு தலைவருடன் ஒரு கூட்டணி வச்சா என்ன, இனி வரும் இந்தியாவில் இளைஞர்கள் தான் ஆளப்போகிறார்கள், இளைஞர்கள் தான் அரசியலுக்கு வரணும், அரசியலே ஒரு பாடமா வைக்க வேண்டியதுதானே, அரசியலே ஒரு கோர்ஸா வைக்க வேண்டியதுதானே. விஜய் தான் ஆரம்பத்தில் சொன்னாரு, அதை ராகுல் காந்தி வலியுறுத்தியிருக்காரு. அப்போ விஜய் கூட கூட்டணி, நான் கூட சொல்லியிருந்தேன், மதுரை மாநாட்டிற்கு ராகுல் காந்தி வராம இருந்தது, அதன் பிறகு கடைசி நேரம் மாறுதலுக்கு உட்பட்டதாக வரல, வர்றதுக்கு எல்லாரும் ஆயிடுச்சு. இப்ப கூட பாத்தீங்கன்னா காங்கிரஸ் சார்பாக பிரவீன் கார்த்திக் அப்படின்னு ஒருத்தர் வந்து பேச்சுவார்த்தையை நடத்தியதாக அப்படின்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
இப்படியா இது போயிட்டு இருக்கும் பொழுது விஜய் ஒரு பக்கம் எதிர்க்கிறதும், எதிர்க்கிறது யாருன்னா பெரும் கட்சிகளை தாண்டி இந்த சுல்லாம் புல்லாலாம் இருப்பாங்க பாருங்க, லெட்டர் பேட் கட்சி. ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் பப்ளிசிட்டி ஆகணும். அதுக்கு என்ன வழி? விஜய் கட்சியை போட்டு அடிக்கணும், விஜயை போட்டு விமர்சனம் பண்ணணும். இந்த சோசியல் மீடியாவில் இப்போ நான் கூட பேசுறேன் பாருங்க, ஒரு கட்சி பேரை சொல்ல விரும்பல, அதை இது பண்ண விரும்பல. கரூர் சம்பவத்திற்கு நாற்பத்தி ஒரு உயிர்களுக்கு பலிக்கு முழுக்க முழுக்க விஜய் தான் காரணம். ரைட், ஓகே, இது எல்லாரும் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து அந்த கட்சியினுடைய தலைவர், அது கட்சியா அல்லது வந்து நிறுவனமானு தெரியல, விஜய் ரசிகர்களுக்கு பொண்ணு கொடுக்காதீங்க, விஜய் ரசிகர்களுக்கு பொண்ணு எடுக்காதீங்க அவங்க வீட்டுல இருந்து. என்னையா இது லாஜிக்குன்னு தெரியல. அதெல்லாம் மீறி விஜய் ரசிகர்களை காதலிக்காதீங்க. இது என்ன டிசைன்னே தெரியல வந்து இது என்ன டிசைன்னே தெரியல. ஒரு சம்பவம் நடந்தது, அந்த சம்பவத்திற்கான விசாரணை நடந்துட்டு இருக்கு. அந்த சம்பவத்திற்கு சிபிஐ களத்துல இறங்கி விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உச்சநீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி வந்து அதனுடைய விசாரணை வந்து அவர் ஒரு பக்கம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது சரி, நீங்க ஒட்டுமொத்தமா விஜய் மேல ஒரு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. அஜித்தே சொல்லிட்டு ஆயிடுச்சு, ஒரு நபர் கிடையவே கிடையாது இதுக்கான காரணம். அந்த ஒரு நபர் மேல ஏன் பழிய போடுறீங்க? விஜய் தான் சொல்றாரு அவர், விஜய் தான் அது காரணமா, இது வரட்டும் சிபிஐ தொடங்கட்டும்னு. ஆனா இங்க பாத்தீங்கன்னா அவர் அம்மா வந்து விஜய் ரசிகர்கள் பொண்ணு கொடுக்காத, பொண்ணு எடுக்காத, காதலிக்காத, இது என்ன சாமி? இது ஒரு பப்ளிசிட்டி. இது போக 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 தான் தெரியும். இதெல்லாம் மீறி விஜய் இன்னும் ஏங்க பனையூர்லயே உட்காந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காரு? எங்க இது விமர்சனம் வந்தாருங்க, திருச்சியில வந்தாரு, அரியலூர்ல வந்தாரு, திருவாரூர், நாகப்பட்டினம், கரூர்ல வந்தாரு, நாமக்கல்ல வந்தாரு. கரூர்ல வந்த பிறகு தானே அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. சரி, இப்ப அனுமதி கொடுப்பாங்களா? விசாரணை முடிஞ்சு தான் கொடுப்போம், கொடுக்கட்டும். உண்மையிலே வழிகாட்டல் நெறிமுறைகளோடு ஒரு அனுமதி கொடுக்கட்டும், விஜய் வரட்டும் பழையபடியே, ஒரு ஃபுல் ஃபோர்ஸே கொடுங்க, பல கட்டுப்பாடுகள் விதிங்க, அந்த கூட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்க வந்து அப்படின்னு பல பேர் தாவேக்கானுடைய பல பேருடையது. இப்ப எங்க அண்ணன் வரது உங்களுக்கு விருப்பம் இல்லை, எங்க அண்ணன் வந்தா நீங்க பயப்படுறீங்க, எங்க தளபதி வந்தா நீங்க கொந்தளிக்கிறீங்க, அதுக்காக தான் ஒரு முட்டுக்கட்டை போடுறீங்கன்னு. சரி, அது வரைக்கும் எலெக்ஷன் வரைக்கும் விஜய் வீட்டுக்குள்ளேயே இருந்துட முடியுமா, பனையூர்லயே இருந்துட முடியுமா, அப்படி ஒரு அரசியல் பண்ணிட முடியுமா அப்படின்னா கண்டிப்பா ஒரு கோரிக்கை வைக்க போகிறார்கள். நாங்க வந்து பிரச்சாரம் பண்ண போறோம், நாங்க வந்து பொதுக்கூட்டம் போட போறோம், நாங்க தெருமுனை கூட்டம் போட போறோம், எங்களுக்கு நீங்க அனுமதி கொடுக்கணும், எங்களுடைய தலைவரை பார்ப்பதற்கு கட்டுக்கடங்காத கூட்டம் வரதான் செய்யும், அதுக்கு பாதுகாப்பு நீங்க தான் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பக்கம். முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரிகள் ஒரு ஒரு அணியா வந்து, அது குறிப்பாக இந்த தொண்டர்கள் படைக்கு வந்து ஆலோசனை சொல்றதுக்கு இருக்காங்களே, அவங்க அந்த தொண்டர் படைக்கு ஒரு பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க.
முன்னாள் டிஜிபி, ஐஜி, அப்புறம் வந்து டிஎஸ்பி, ஓய்வு பெற்ற இவங்களெல்லாம் வந்து எப்படி நீங்கள் பொதுமக்களிடம் எப்படி நீங்கள் வந்து கரெக்டாக அதை வந்து கையாள வேண்டும், எப்படி ஒரு கூட்டத்தை நீங்கள் வந்து சரிப்படுத்த வேண்டும், இந்த கூட்டத்திற்குள் தேவையில்லாதவங்க வந்துட்டா எந்த மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் வந்து கரெக்டாக அதை வந்து வழிநடத்தி செல்ல வேண்டும். நீங்க அங்க போய் ரசிகர்களா மாறக்கூடாது, நீங்க வந்து தொண்டர் பட, நீங்க அங்க போய் சேர்ந்து விசில் அடிக்கக்கூடாது. இந்த மாதிரியான முக்கியமான ஆலோசனைகள்லாம் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு கட்சிக்கு தொண்டர் படை என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். நமக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, ஜனவரி ஒன்பது வரைக்கும் சும்மா இருங்க சாமி. கட்சி நிர்வாகிகளுக்கும் கட்சி முக்கியஸ்தர்களுக்கும் விஜய் போட்ட கட்டளை, சும்மா இருங்க, படம் வரட்டும், பொங்கலுக்கு பிறகு தை பிறந்தால் வழி பிறக்கும், பொங்கலுக்கு பிறகு நம்ம ஆட்டத்தை காமிப்போம், பொங்கலுக்கு பிறகு நம்ம அரசியலை மறுபடியும் கொண்டு வருவோம், பொங்கலுக்கு பிறகு நம்ம மக்கள் முன்னாடி ஒரு நம்பிக்கை விதைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இதுக்கெல்லாம் வந்து ஒரு எதிர்ப்பலை இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும். திரும்பவும் சொல்றது தான் வந்து ஒரு புது கட்சி, கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் தான். அந்த ரெண்டு ரெண்டு வருஷத்துல வெறும் ஆன்லைன்ல ஆப்லயே வந்து ரெண்டு கோடி பேர் உறுப்பினர் ஆயிருக்காங்க. அதனுடைய தலைவர் வந்து ஒரு பிரச்சாரத்துக்கு வந்திருக்காரு. அஞ்சு இடங்கள் அவ்வளவு பெரிய கூட்டம். இனி அவங்களுடைய பிரச்சாரம் தொடங்க போறாங்க. டிசம்பர் மாசம் வந்து கட்சியினுடைய சின்னம் கிடைக்க போகிறது. தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்க போறாங்க. அப்படின்னா கண்டிப்பாக எதிர்ப்பலை இருக்கும். அந்த எதிர்ப்பலையை சந்தித்து தான் ஆக வேண்டும். அதுதான் ஜனசேனா கட்சியினுடைய தலைவரும் ஆந்திராவினுடைய துணை முதல்வரான பவன் கல்யாண் சொல்றது என்னன்னா, என்ன மாதிரி வெளியே வாங்க விஜய், களத்துல வாங்க, எல்லாத்தையும் சந்திச்சுதான் ஆகணும், எல்லாத்தையும் மீறி தான் அரசியல் பண்ணி ஆகணும், இங்க அரசியல் பண்ணவே விட மாட்டாங்க, அதை மீறி நிக்கிறது தான் மிக மிக முக்கியம். அதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், கூட்டணின்ற ஒரு புத்திசாலித்தனத்தை நீங்க என்னைக்கு கைவிடாதீங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை நான் தோத்து போயிருக்கேன், எங்க அண்ணனும் தோத்து போயிருக்காரு சிரஞ்சீவியும் அந்த கூட்டணின்ற விவகாரத்துல. அப்படி வந்த மாசெல்லாம் பார்த்துட்டு அதுல நீங்க வந்து காம்ப்ரமைஸ் ஆகவே ஆகாதீங்க, இறங்குங்க களத்துல அப்படின்னு சொல்லுக்காரு. இதெல்லாம் மீறி விஜயோடைய கட்சி, விஜயோடைய கட்சியுடைய பணிகள், தவெகவுடைய பணிகள் எப்படியாப்பட்டதாக இருக்கும் என்பது முழுவதுமாக தெரிய வேண்டும் என்றால் ஜனவரி ஒன்பதுக்கு பிறகுதான் தெரியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.